இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது குறிப்பாக தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். பத்தாம் இடத்தில் யார் இருக்கார் அப்படின்னா குரு பகவான் இருக்கார். அந்த குரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஆறுக்குரியவன், அதாவது வேலை என்று சொல்லக்கூடியவன், ஒன்பதுக்குரிய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார் அல்லவா? அப்போ நிச்சயமாக வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய இறுதியில நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கிறது. ஏன் அதை ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் ஒன்பது, அதாவது டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து அமர்கிறது. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் இந்த மார்கழி பனிரெண்டாம் தேதி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது, அதாவது ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துல வந்து அமர்ந்து, அதாவது பத்துக்குரியவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக வேலை கிடைக்கும். நீ எந்த வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் வேலை மாறணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் இது ஒரு சரியான டைம் தான். ஆனால் வேலையை விட்டுட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடாது, இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது தான் சிறப்புங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அவசரம், ஆக்ரோஷம், கோபம் அப்படிங்கிறது இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த சனியினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயின் மீது பதிகிறது. அப்போது செவ்வாய் சனியினுடைய காம்பினேஷன் இருக்கிறதுனால அந்த கோபம், ஆக்ரோஷம் என்பது இந்த மாதம் இயல்பாக இருக்கும். எது வரைக்கும்னா இந்த மார்கழி பனிரெண்டாம் தேதி வரை. சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சிகள் செய்யலாமா, அதாவது ஒரு புதியதாக ஒரு வேலை தொடங்கலாமா, அதாவது தொழில் தொடங்கலாமா அப்படின்னா கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணுங்கிறதை ஞாபகம் வச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது அஷ்டம சனி நடந்தாலே, அதாவது தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி எட்டாம் இடத்துல அமர்ந்து கொண்டு இருந்ததுனால உங்களுக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்கும், ஒரு கன்ஃபியூஷனை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறதுனால கொஞ்சம் அதாவது உங்களுடைய நல்ல தசாபுத்தி செயல்படுவதா அப்படிங்கிறது பார்த்து செயல்படுவது தான் சிறப்புங்கிறதையும் மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னா இந்த ஏழாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டில் இருக்கார், எட்டில் இருக்கார். அப்போ எட்டாம் இடம் என்பது ஒரு வலிவேதனையை சொல்லக்கூடிய இடம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் தான். அப்போ அந்த சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு ரெண்டாம் இடம் என்கின்ற குடும்பஸ்தானத்தை பார்க்குது. குரு பகவானும் பாக்யாதிபதியான குரு பகவானும் குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறதையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அந்த ஏழுக்குரியவன் எட்டில் இருக்கிறதுனால திருமணமானவர்கள், கணவன் மனைவி அப்படின்னு இருக்கின்றவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா அந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால் சின்ன சின்ன விஷயத்தில் கோபதாபதங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எந்த ஒரு புதிய விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஆராய்ந்து இதை செய்தால் நமக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிற விஷயத்தில் இருந்து அதே அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு செயல்படுவது தான் சிறப்புங்கிறதையும் மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா டிசிஷன் மேக்கிங்கில் தவறு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ கேது மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பை, அதாவது புதனுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் அதாவது இந்த விஷயங்கள் உள்ளுணர்வு சக்தி என்பது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். உள்ளுணர்வு என்னென்ன, உங்களுடைய உள் மனசுங்கிறது சொல்லும், இது நல்லது கெட்டதுங்கிற விஷயத்தை கொடுக்கும். அப்போ அந்த உள்ளுணர்வுடன் செயல்படுவது சிறப்புங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால, ராகுங்கிறது வெளிநாட்டு கிரகம், ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டு ஸ்தானம்ங்கிறதுனால அந்த வெளிநாட்டு வாய்ப்புகளை உருவாக்கும். அதாவது சொந்த ஊரை விட்டு வெளியே செல்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு உருவாக்கும். அதாவது என்னன்னா, ஒரு வேலை நிமித்தமாக நீங்கள் தன்னுடைய ஸ்டேட்டிலிருந்து அதர் ஸ்டேட்டுக்கு செல்வது அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இந்த சுக்கிரன் வந்து நான்காம் இடத்துல, அதாவது சுகஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ சுக்கிரன் என்பது சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன் தான் அந்த சுக்கிரன். அப்போ நான்காம் இடத்துல வலிமையா உட்கார்ந்திருக்கார், குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கிறதுனால சுப அதாவது சுபமான விஷயங்கள், ஒரு பழைய வண்டி வாகனத்தை விற்றுவிட்டு ஒரு புதிய வாகனத்தை வாங்குவது. இதுவரைக்கும் ஒரு டூ வீலர் வச்சிருக்க ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடன் சார்ந்த விஷயத்தில், ஏன்னா கடன் கிடைக்கும், ஆனால் கடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை. தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது அப்படிங்கிறதையும், முன்பின் தெரியாத நபர்களுடன் ஒரு அதாவது தெரியாத நபர்களுக்கு அல்லது காசு பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பணத்தை கொடுத்து விட்டீங்கன்னா பணம் அவ்வளவு சீக்கிரம் ரிட்டர்ன் ஆகாது அப்படிங்கிறதையும் மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் ஷூரிட்டி ஜாமீன் கையெழுத்து இந்த மாதம் போடுவதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் மனசில் பதிய வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குருவின் பார்வை குடும்பஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும் சுக்கிரன் மேலே பதிகின்ற காரணத்தாலும் அந்த சொகுசு சார்ந்த விஷயங்கள், குடும்பத்துக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இந்த மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு எதிர்ப்பு பகை இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த எதிர்ப்பு பகையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏன்னா ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் பகை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதுவும் குறிப்பாக புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பவங்களுக்கு பெரிய ஒரு கெடுதல்கள் ஒன்றும் நடக்கப் போவது இல்லை. ஆனால் பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன அழுத்தம், ப்ரெஷர் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் புதிய விஷயங்களை செய்யும் போது யோசித்து செய்யணும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த அந்த தொந்தரவுகள் எல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் இதுவரைக்கும் ஒரு குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஒரு மந்தத்தன்மை, ஒரு டல்னஸ் இருந்தது, ஒரு சரியான படிப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு தொய்வு நிலையில் இருப்பவர்கள் கூட இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இப்படித்தான் படிக்கணும், இந்த மாதிரி ஆகணும், ஃப்யூச்சரில் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி படிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. அரசு எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கின்றவர்களுக்கு, அரசாங்க உத்தியோகத்துக்கு தான் நான் போகணும் அப்படின்னு இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் என்று வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் அரசு சார்ந்த விஷயங்களில் அதில் வேலை செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் இடமாற்றங்களும் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது.
கலை சார்ந்த விஷயங்கள், கவிதை, கட்டுரை, எழுத்து சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புகழை தரக்கூடிய விதத்திலும் புதிய ஒப்பந்தங்கள் கொடுக்கக்கூடிய விதத்திலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அஷ்டம சனி இப்போ நடந்துட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயம் ஆக இருந்தாலும், அதாவது ஒரு மனக்குழப்பம்ங்கிறது இருக்கும். அதாவது மனக்குழப்பம்னா என்ன, ஒன்று வேலையில் ஏதாவது இந்த வேலையை விட்டு வேறு வேலை போயிடலாமா அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு தொந்தரவுங்கிறது இருந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மைகள். பணம் காசு விஷயத்தில் கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய தன்மைகள். ஸோ இதெல்லாமே இந்த விஷயத்தை கொஞ்சம் மனதில் வைத்து கொண்டு செயல்படுத்தினாலே போதும், பெரிய பாதிப்புகள் ஒன்று வரப்போவது இல்லை. அஷ்டம சனி அப்படின்னு இருக்கும்போது யாருக்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் வலிமையாகவும் சந்திரன் வலிமையாக ஒரு வளர்பிறை சந்திரன் ஆக இருக்கும்போது இந்த அஷ்டம சனி ஒரு பெரிய பாதிப்பை உங்களுக்கு உருவாக்கப் போவது கிடையாது.